ஹாய் கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் கொஞ்சம் லாங் வீடியோஸ்லாம் போட்டு ரொம்பவே நாளாயிடுச்சு. ஸோ கொஞ்சம் டைம் இல்லாதனால என்னாட்டி லாங் வீடியோஸ்லாம் போட முடியல, சாரி. இதுக்கப்புறம் நான் கண்டினியூஸாக வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்ட இந்த ஷார்ட்ஸில் வந்து மெஹந்தி டிசைன் ஸ்டிக்கர் வந்துட்டு நான் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து ஒரு என்கொயரி வந்தாங்க. இந்த ஸ்டிக்கர் வந்துட்டு ஒரு நல்லாவே ஒர்க் ஆகாது, இது வந்துட்டு கையில் நல்லா ஸ்டிக் ஆகாது, அதுவும் இல்லாமல் இந்த பேப்பர், அந்த ஒயிட் பேப்பர், அந்த ஸ்டிக்கர் பேப்பர்லேருந்து அந்த ஸ்டிக்கர் மட்டும் தனியாக பிரிஞ்சு வர மாட்டேங்குது, ஸோ இது வந்துட்டு ஒர்த்து இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா வந்துட்டு நம்மக்கிட்ட கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. அவங்க என்ன மாதிரி ஸ்டிக்கர்ஸ் வாங்கி யூஸ் பண்ணாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்மளுடைய ஸ்டிக்கர் ரொம்பவே வந்துட்டு குவாலிட்டியான ஒரு நம்பர் ஒன் குவாலிட்டியான ஒரு ஸ்டிக்கர்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் யூஸ் பண்ண வகையில் ரொம்பவே வந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால தான் நான் சரி நம்ம நம்ம யூஸ் பண்ணதை வந்துட்டு ஒரு வீடியோவாக ஷூட் பண்ணி நம்ம போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதை பார்த்து இதில் எப்படி இருக்கிற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்துட்டு ஒத்துக்கிறேன். எதையுமே யூஸ் பண்ணாமல் இது நல்லா இருக்காது, இது வந்துட்டு பேடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லாதீங்க. ஸோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது இதில் இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற டிசைனை வந்துட்டு அழகாக கரெக்டாக உங்கள் கை ஷேப்க்கு வந்துட்டு நம்ம கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் உள்ள அந்த white paper sticker back side இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி எடுக்கிறோம். ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஹேண்டில் எந்த இடத்துல டிசைன் வேணுமோ அந்த இடத்துல நம்ம ஸ்டிக் பண்ணிடுறோம். ஸோ ஸ்டிக் பண்ணிவிட்டு நல்லா கையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி அந்த ஸ்டிக்கர் ஃபுல்லாக கையில் ஒட்டுற மாதிரி நம்ம ஸ்டிக் பண்ணதுக்கு அப்புறம் மேலே டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு ஷீட் இருக்கும். அந்த ஷீட்டை வந்துட்டு லைட்டாக நம்ம என்ன செய்கிறோம், அப்படியே பீல் பண்ணி எடுத்துடணும். அப்படியே பீல் பண்ணி எடுக்கும்போது அந்த இதில் பார்த்தீங்கன்னா அதில் குட்டியாக லைட்டாக அது சின்ன சின்ன டிசைன்ஸ்லாம் வந்துட்டு அந்த ஒயிட் ஸ்டிக்கரோட வர்ற மாதிரி இருக்கும். அதை திருப்பியும் நம்ம அதே மாதிரியே அதே இடத்துலேயே வச்சு லைட்டாக வந்துட்டு ஸ்க்ரப் பண்ணோம்னாக்கா திருப்பி நம்ம கையிலேயே ஹேண்ட்லேயே ஒட்டிக்கும். ஸோ அதனால் அது ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை. அதே மாதிரி செஞ்சிங்கன்னா இப்போ பாருங்கள், ஃபுல் டிசைனுமே வந்துட்டு கையில் அழகாக ஸ்டிக் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதில் ஃபுல்லாக நம்ம மெகந்தியை அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை பண்ணோம்னாக்கா இதோட டிசைன் ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்துட்டு கிடச்சிரும். இப்போது ஹேண்டு ஃபுல்லாக நம்ம வந்துட்டு ஒட்டியாச்சு. இப்போ ஃபிங்கருக்கு எப்படி அதை ஒட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஃபிங்கருக்கும் சேம் மெத்தட் தான். அந்த ஒயிட் பிளா ஸ்டிக்கர் பேப்பர்லேருந்து நம்ம அந்த ஸ்டிக்கரை வந்துட்டு ரிமூவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறம் ஃபிங்கரில் எந்த இடத்துல நம்மளுக்கு வேணுமோ அந்த இடத்துல வச்சுட்டு நல்லா நம்ம ஸ்டிக் பண்ணி ஃபிங்கர் வச்சு நம்ம கொஞ்சம் ஒரு அழுத்தம் கொடுத்து நல்லா நம்ம வந்துட்டு ஒட்டி விட்டுட்டோம்னாக்கா அது நல்லா செட்டில் ஆகிடும். அதுக்கப்புறம் அந்த டிரான்ஸ்பரண்ட் ஸ்டிக் ஸ்டிக்கர் ஷீட் இருக்கு இல்லையா, அதை நம்ம அப்படியே லைட்டாக பீல் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை இவ்வளோ தான். ரொம்பவே சிம்பிளான ஈஸியான ஒர்க்கு.
நம்ம உக்காந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் உக்காந்து இந்த மாதிரி ஒரு யூனிக்கான டிசைன்லாம் போடுறதுக்கு ஜஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸ் நம்ம உக்காந்தோம்னா போதும், ஃபுல் டிசைனுமே நம்மளுக்கு வந்துட்டு ரெடி ஆகிடும். ஸோ இப்போது ஸ்டிக்கர் ஒட்டுற வேலை முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம மெகந்தி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓரமான கை இடுக்கு இந்த மாதிரி இடத்துலலாம் கொஞ்சம் பெண்டாகிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக நம்ம சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா ஸ்டிக் பண்ணுற மாதிரி ஒட்டி விட்டுட்டோம்னாக்கா எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ பாருங்கள், இவங்க ஹேண்டில் எவ்வளோ நீட்டாக இது வந்துட்டு ஸ்டிக் ஆகிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த ஸ்டிக்கர் மேலே டைரெக்டாக மெஹந்தி அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணி காய விட்டு எடுத்துகிட்டு வந்தாக்கா ஸோ நம்மளுக்கு சூப்பரான டிசைன் ரெடி ஆகிடும். ஸோ இதுக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கிறது நம்மளோட ஓன் பிராண்டான மெஹந்தி தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது வந்துட்டு வீட்லேயே ரெடி பண்ண ஹோம்மேட் ஆர்கானிக் ஹென்னா தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. ஸோ இதனால் எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் நம்மளுக்கு வரப்போகிறது கிடையாது. இப்போ நான் வந்துட்டு கைக்கு தொப்பி போடணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ இதை வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு நான் எல்லா விரலையுமே வந்துட்டு நான் டிப் பண்ணி எடுக்கிறேன். ஸோ இது ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு ஃபைவ் ஃபிங்கர்ஸ்க்கும் டிப் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா வந்துட்டு இது வந்துட்டு மிச்சம் இருக்கும். ஸோ அதை தான் வந்துட்டு நான் இந்த ஹேண்ட் ஃபுல்லாகவே நான் வந்துட்டு அப்ளை பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு ஃபைவ் ஃபிங்கர்ஸ்க்குமே வந்துட்டு ஃபுல்லாக வந்து இதை அப்ளை பண்ணி முடிச்சிட்டேன். அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிறது எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஒரு ப்ரெஷ் வச்சோ இல்லை ஒரு பட்ஸ் வச்சோ இல்லைன்னா உங்கள் ஹேண்டாலேயே கூட அந்த டிசைன்லாம் எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு ஓப்பன் பிளேஸாக தெரியுதோ அந்த இடத்துலலாம் அழகாக இந்த மெஹந்தி வச்சு விட்டுட்டோம்னாக்கா சூப்பராக உங்களுக்கு அந்த செவந்து ஒரு டிசைன் நல்ல டிசைனாக உங்களுக்கு வந்துட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாமே வந்துட்டு நான் ஃபுல்லாகவே வந்துட்டு அப்ளை பண்ணிட்டேன். ரொம்பவும் வந்துட்டு நிறையா அப்ளை பண்ணணும்லாம் இல்லை, ஜஸ்ட்டு அந்த இடத்த கவர் பண்ணுற அளவுக்கு அந்த மெஹந்தி நீங்கள் வந்துட்டு தடவுனீங்கனாலே போதும். ஸோ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துட்டு அந்த டிசைன் எல்லாத்தையுமே இப்போ நான் வந்துட்டு கவர் பண்ணி வச்சுருக்கிறேன். கவர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது வந்துட்டு எப்படி உங்களுக்கு இதோட ரிசல்ட் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாது. இப்போது ஃபுல்லாகவே நம்ம அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாருங்கள் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ரைன் வந்துட்டு நான் எதிர்பார்த்ததை விட ரொம்பவே ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி என்ன வேணும் அப்படின்னீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நம்மளுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டோடு உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுனாக்கா தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் போட்டுடுங்க. இன்னும் நம்ம சேனலை எதுவும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அப்படியே அவங்க கமெண்ட் செக்ஷன்லேயும் நீங்கள் அதை சொல்லிவிடுங்க. ஸோ பாருங்கள், நெக்ஸ்ட் டே நான் வந்து இதை ஈவினிங் மொதல் நாள் ஈவினிங் வந்துட்டு நான் இந்த மெஹந்தி வந்து வச்சது. நெக்ஸ்ட் டே மார்னிங் எவ்வளோ வந்துட்டு அழகாக வந்துட்டு கை செவந்துருக்குதுண்டு இவ்வளோ அழகாக இருக்குது. அந்த டிசைன்ஸும் ஒன்று கூட வந்துட்டு எதுவுமே வந்துட்டு மெர்ஜ் ஆகலை. ஸோ இந்த ஸ்டிக்கர்ஸ் வாங்கி நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.